மாலை செய்திகளை உங்களுக்கு வழங்குவது திருமயம் RSP மருத்துவமனை.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பிரதம பேராயர் விஎஸ் ஐசக் ஐயா வாழ்த்து. arakkonam மே 7. தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதுகுறித்து அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, அகில இந்திய கிறிஸ்தவ மக்கள் கட்சியின் நிறுவனரும் பிரதம பேராயருமான விஎஸ் ஐசக் ஐயா செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அரக்கோணத்தில் அரசு பள்ளிகளில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 8% தேர்ச்சி அதிகரித்துள்ளது. மெட்ரிக் பள்ளிகளில் 5% தேர்ச்சி அதிகரித்துள்ளது. எனவே இதற்காக பாடுபட்ட தலைமை ஆசிரியர்களையும் ஆசிரியர்கள் அனைவரையும் மனதார பாராட்டுகிறேன். மேலும் arakkonam அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மாணவி மாவட்டத்தில் முதல் இடத்தை பிடித்ததையும் மற்றும் தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி மாவட்டத்தில் முதல் இடத்தை பிடித்ததை வரவேற்கிறேன். மேலும் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாணவர்கள் தங்களின் மதிப்பெண்களுக்கு ஏற்றவாறு கிடைக்கும் மேற்படிப்பில் சேர்ந்து நன்கு படித்து எதிர்காலத்தில் IAS, IPS, IFS அதிகாரிகளாகவும் மருத்துவர்களாகவும் பொறியாளர்களாகவும் வழக்கறிஞர்களாகவும் ஆக வேண்டும் என வாழ்த்தினார்.
ஒரு நிமிஷங்க. ஓகேங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இன்று தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டதில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை சார்ந்த அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவி மற்றும் அப்பள்ளி மாவட்டத்தில் முதலிடம் பெற்றதை வரவேற்கிறோம். அதேபோல் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளிகளில் அரக்கோணத்தைச் சேர்ந்த மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவி முதலிடம் பெற்றுள்ளதை வரவேற்கிறோம். கடந்த ஆண்டை விட மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளிகள் 5% தேர்ச்சி அதிகரிப்பு நடந்துள்ளது. அதேபோல் அரசு பள்ளி மாணவர்கள் 8% தேர்ச்சி அதிகரிப்பு நடந்துள்ளது. ஆகினால் இதற்காக பாடுபட்ட தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் அனைவரையும் பாராட்டுகிறோம். மாவட்ட கல்வி நிர்வாகம், மாவட்ட கல்வி முதன்மை கல்வி நிர்வாகம் யாவர்களையும் பாராட்டுகிறோம். மாணவர்களை ஊக்குவித்த ஆசிரியர்களையும் பாராட்டுகிறோம். முதன்மையான இடங்களை பிடித்த மாணவிகளையும் பாராட்டுகிறோம். தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக வந்த மாணவர்களும் அதே நேரத்தில் குறைவாக மதிப்பெண் பெற்ற மாணவர்களையும் வாழ்த்துகிறோம். ஒவ்வொருவரும் தங்களுடைய கல்வியிலே தேர்ச்சி பெற்ற நிலையிலே அந்தந்த கல்விக்கேற்ற கல்விகளை பெறலாம், உயர்கல்விகளை பெறலாம். ஆகினால் ராணிப்பேட்டை மாவட்டம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியும் அரசு பள்ளியும் உயர்வான இடங்களை பெற்று மதிப்பெண்களை பெற்று உயர்வான சதவீத இடங்களை பெற்றுள்ளதற்கு நாங்கள் வாழ்த்துகிறோம்.
அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக அனைத்து பள்ளிகளையும் மாவட்ட நிர்வாகத்தையும் மாணவர்களையும் வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். நன்றி.